மத்திய பாஜக அரசு ஊழல் இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும் என்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்களுக்கு நலத்திட்டம் சென்றடையும் வகையில் அனைத்து வித முயற்சிகளும் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில்தான் நாடு முழுக்க முக்கிய சட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தி ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah. தற்போதுள்ள இந்திய சட்டங்களின்படி பிரதமர் முதல் அமைச்சர்கள் வரை யார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டாலும் அவர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சிறையில் இருந்தாலும் அவர்கள் அந்தந்த பொறுப்புகளில் தொடர்ந்து நீடிக்கலாம். அப்படியே வெளியே வந்தாலும் அவர்கள் சாட்சியங்களை கலைப்பதும் மக்களுக்கு அச்சுறுத்தல் செய்வதும் தான் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில்தான் மத்திய அரசு அதிரடியான மாற்றத்தை சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கிறது. இதுகுறித்து உள்துறை அமைச்சர் amitshah தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்தது, அரசியலில் உள்ள தலைவர்களின் ஒழுக்க தரங்களை மீட்டெடுக்க மோடி அரசு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்கிறது. அந்த வகையில் சிறையில் இருக்கும்போது பிரதமர், முதலமைச்சர் அல்லது மத்திய அல்லது மாநில அமைச்சர் போன்ற முக்கியமான அரசியல் பதவிகளை வகிப்பதை தடுக்கும் அரசியல் அமைப்பு திருத்த மசோதாக்களை நான் தாக்கல் செய்தேன். இந்த மசோதாக்களின் முக்கிய நோக்கமாக இருப்பது முதலில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் எந்தவொரு நபரும் மத்திய அல்லது மாநில அரசின் பிரதமராகவோ முதலமைச்சராகவோ அல்லது அமைச்சராகவோ பணியாற்ற முடியாது. சமீபத்தில் முதலமைச்சர்கள் அல்லது அமைச்சர்கள் ராஜினாமா செய்யாமல் சிறையில் இருந்து கொண்டே அரசாங்கத்தை நடத்துவது அதிர்ச்சியளிக்கிறது. சிறை சென்று வந்தாலும் தார்மீக பொறுப்பில் பதவியை ராஜினாமா செய்வது கிடையாது. அதை நாட்டு மக்களும் கவனித்துத்தான் வருகின்றனர். மூன்றாவதாக, இந்த மசோதா மூலம் குற்றம் சாட்டப்பட்ட அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்பட்ட முப்பது நாட்களுக்குள் ஜாமீன் பெற வேண்டும். முப்பது நாட்களுக்குள் ஜாமீன் பெற தவறினால் முப்பத்தி ஓராவது நாளில் பிரதமரோ அல்லது முதலமைச்சரோ அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையெனில் சட்டப்படி அவர்கள் பதவியில் இருக்க தகுதியற்றவர்கள் ஆவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. amitshah நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் தாக்கல் செய்யும் போது Congress M P K C Venugopal amitshah மீது குற்றச்சாட்டை சுட்டிக்காட்டினார். அதாவது, குஜராத் மாநில உள்துறை அமைச்சராக amitshah இருந்தபோது கைது செய்யப்பட்டார். அப்போது அவர் ஒழுக்கத்தை நிலைநாட்டினாரா என்ற கேள்வியை முன்வைத்தார். இதற்கு amitshah ஒரு போலி வழக்கில் தன்னை சிக்க வைத்திருந்தாலும் நான் ராஜினாமா செய்துவிட்டேன். விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பு ஒரு அரசியல் அமைப்பு பதவியையும் வகிக்கவில்லை. நீங்கள் எனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பீர்களா என பதில் கொடுத்தார். உதாரணமாக, டெல்லி முன்னாள் முதல்வர் ArvindKejriwal சிறையில் ஐந்து மாதத்திற்கு மேலாக இருந்ததால் உச்சநீதிமன்றம் விதித்த ஜாமீன் நிபந்தனைகளின் கீழ் மட்டுமே ராஜினாமா செய்தார். பிறகு பினாமி மூலம் ஆட்சி நடத்தினார். அதேபோலதான் தமிழகத்தில் பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழக அமைச்சர் SenthilBalaji இலாக்கா இல்லாமல் அமைச்சரவையில் நீடித்தார். உச்சநீதிமன்றம் தலையிட்ட பின்னரே அவரும் ராஜினாமா செய்தார். இதனை மையமாக வைத்துத்தான் மத்திய அரசு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தை எதிர்க்கட்சிகள் தவிர வேறு யாரும் எதிர்க்கவில்லை. தமிழக முதல்வரும் இது ஒரு கருப்பு சட்டம் என கூறினார். முதல்வர் குடும்பம் முதல் திமுக அரசில் உள்ள அமைச்சர்கள் பலரது மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பது மக்களிடத்தில் கவனம் பெற்று வரவேற்பை பெற்று வருகிறது.